வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் பன்னெண்டாவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் zoom கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டல் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பன்னெண்டாவது கேள்வி, ஏ கம பி என்பன இரு இரு இடைவெட்டும் தொடைகளாயின் நம்பர் ஆஃப் ஏ ஒன்றிப்பு பி, நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு B, number of A number of B ஆகியவற்றுக்கு இடையிலான தொடர்பை எழுதுக. எண்ணிக்கை ரெண்டு மூட்டுள்ள தொடைகளுக்குள்ள எங்களுக்கு இருக்கிற தொடர்பை கேட்டிருக்கு. கொஞ்சம் விளக்கத்துக்காண்டி பிள்ளை நான் உங்களுக்கு இந்த வெண்வரி படமெல்லாம் கீறி காட்டுறேன். நீங்கள் அதை விளக்கத்துக்கு எடுத்துக்கொள்றதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். இதெல்லாம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு தொடை ஒன்று ஒன்று இடைவெட்டுதண்டா நாங்கள் ஒன்றிப்பு தொடை இந்த மூலகங்கள் இந்த எண்ணிக்கையை காணணும். ஒன்றிப்புன்றது ஒட்டுமொத்தமாக ஏ தொடையிலையும் பி தொடையிலையும் இருக்கிற மொத்த மூலகங்களை சொல்றது. ஏ தொடையிலையும் பி தொடையிலையும் இருக்கிற மொத்த மூலகம். இப்போ ஏ தொடையில இருக்கிற மூலகங்கள் வந்து நாங்கள் இதில் ஜெலோ கலரில் போட்டிருக்கேன். பி தொடையில் இருக்கிற மூலகங்கள் இந்த எண்ணிக்கையை நான் வேறு ஒரு கலரில் போட போகிறேன், நீளத்தில் போடுறேன். ஸோ மொத்த மூலகங்கள் இன்றைக்கு இந்த ரெண்டையும் கூட்டிக்க ரெண்டு தரம் இந்த இடைவெட்டு பிரதேசம் கூட்டுப்பட்டுட்டு. Simple reason. So அதனாடி நாங்கள் ஒருக்கா கழிக்கிறோம். நம்பர் ஆஃப் ஏ ஒன்றிப்பு பி சமன், அதாவது ஏயிலையும் பியிலையும் இருக்கிற மொத்த மூலகங்கள் இந்த எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் ஏ ஏயில உள்ள மூலகங்களையும் மொத்தம் என்றா என்ன, டோட்டல் என்றா கூட்டுறது, சம் தானே கூட்டுறது. ஆனால் கூட்டேக்கு என்ன நடக்குதுண்டா எங்களுக்கு ரெண்டு தரம் அந்த இடைவெட்டு பிரதேசம் கூட்டுப்பட்டதால ஒரு வாட்டி கழிச்சு விடணும். அதுதான் நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பி. அந்த இடைக்குள்ள ரெண்டு தரம் நான் நீல கலரில் போட்டதால ரெண்டாம் தரம் நீல கலரில் இருந்து நாங்கள் அதை இல்லாமல் ஆக்குறது தான் அந்த திட்டம். ஸோ நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பி, இதுதான் இந்த நாலு பேர் சம்பந்தப்பட்ட சூத்திரம். தொடையில பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சூத்திரம் தான். நிகழ்தகவுக்கு வந்தால் தான் ரெண்டு சூத்திரம் இருக்குது.
பொதுவான சூத்திரம் இதில் எப்படி நம்பர் ஆஃப் ஏ ஒன்று பி பி என்று கதைக்கிறோமோ அதில் அப்படியே ப்ரொபபிலிட்டி ஆஃப் ஒன்று மாறிடும். அதை விட என்ன ஒரு சூத்திரம் சார் நிகழ்ச்சிக்கு மட்டும், சாரி சாரா நிகழ்ச்சிக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு சூத்திரம் வேலை செய்யும். சாரா நிகழ்ச்சியாக இருந்தால் ஒன்றில் ஒன்று தங்கி இல்லைன்னா ரெண்டும் சேர்ந்து நடக்கிறதுக்கான நிகழ்தகவு ரெண்டு பேர்ட்ட பெருக்கமும் தரும். அது தொடைக்கு மட்டும்தான், சாரி நிகழ்தகவுக்கு மட்டும்தான், தொடைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. தொடையில இது ஒன்று தான் சூத்திரம். அந்த சூத்திரத்தை கேட்டது கொடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த கொடுத்ததுக்கான காரணம் நீங்கள் அதை விளங்கி கொள்ளணும்ன்றதுக்காகவா. இது ஏ பகுதியில் இது மட்டும் போட்டால் போதும் ஐயா. பி பகுதிக்கு கேள் கேள்விக்கு போவோம். பி பகுதி கேள்வி தான் வெண்வரி படத்தின் பயன்பாடு. இப்போ வெண்வரி படத்தின் பயன்பாடு இருந்தால் வெண்வரி படம் தான் செய்ய வழி. ஸோ நீங்கள் வெண்வரி படத்தை பெருசாக்குறோம். வட்டத்தை முதல் கீறி போட்டு, வட்டத்தை முதல் கீறு, வட்டம் கவராயம் வச்சு வட்டத்தை முதல் கீறு, ஒன்று ஒன்று இடைவெட்டுற மாதிரி தான் அங்கே இருக்குது. வட்டத்தை வடிவாக கீறி போட்டு அதுக்கு பிறகு செவ்வகத்தை கீறு. அப்போ வடி ஒழுங்காக உங்களுக்கு அந்த வெண்வெறி படம் உங்களுக்கு வரும். வெண்வெறி படம் தெளிவாக வரும், இப்போ குழப்பம் இல்லாமல் வரும். கனப்பிள்ளைகளுக்கு வர்ற பிரச்சனை என்னடா செவ்வகத்தை கீறி போடும். அந்த செவ்வகத்துக்குள்ள வட்டம் கீற கவராயத்தை வைக்கும் எடுக்கும் வைக்கும் எடுக்கும் நேரம் போகும். சரிதானே? ஸோ இது அகிலத்தோட ஏ பி அண்ட் இல்லை, அந்த தொடைகளுக்கு பேர் தந்திருக்கு உண்டு. ஒரு குறித்த விற்பனை நிலையம் ஒன்றில் ஆண் பெண் சேவையாளர்கள் ஐம்பத்தைந்து பேர் தகவல்கள் உள்ளடங்கிய பூரணமற்ற வெண்ணுரு கீழே தரப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தெட்டு பேர் பெண் சேவையாளர்கள், இரு முப்பத்தி ஏழு பேர் விவாகமானவர்கள், பத்து பேர் விவாகமாகாத ஆண்கள் ஆவர். அதாவது கல்யாணம் கட்டாத படியங்கள், அதான் இந்த அர்த்தம். ரைட். இங்க வந்து நாங்கள் இந்த வெண்வெறி படத்தை முதல்ல பூரணப்படுத்தணும். இங்க ஆண் பெண் என்று கதைச்சினாடி ஆண் ஆணுக்கும் ஒரு வட்டம் பெண்ணுக்கும் ஒரு வட்டம் போட தேவையில்லை. ஆண் தவிர்ந்த எல்லாரும் பெண்ணுண்டா இதுல ரெண்டுல ஒன்று எடுத்தா போதும். இங்க பெண்கள் என்ற வட்டம் எடுத்திருக்கு. அதே மாதிரி அப்படின்னா பிக்கு என்ன போடணும், அது கேள்வியா இருக்குன்னு நினைக்கிறேன். பிக்குல என்ன போடணும், ஒன்று விவாகம் ஆனவர்களை பற்றி கதை வருது. விவாகம் ஆனவர்கள் போக மீதி உள்ள ஆட்கள் எல்லாம் விவாகம் ஆகாதவர்கள். அப்ப விகா விவாகம் ஆகாதவர்களுக்கு ஒன்று போட்டால் நாங்கள் விவாகம் ஆனவர்களுக்கு என்று போட தேவையில்லை. விவாகம் ஆனவர்களுக்கு என்று ஒரு வட்டம் போட்டோம்னா மாறி ஏதோ ஒன்று ரெண்டுல ஒன்று போட்டால் போதும். இதில் இருக்கிறதன்படி முப்பத்தேழு என்ற தகவல் இங்கே மார்க் மார்க் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ பி என்றது என்ன, விவாகமானவர்கள் அப்படின்றதை தான் குறிக்க போகுது. ஸோ ஒன்று பெண் தொழிலாளர்கள், பெண் என்ன சொல்றது ஊழியர்களா, ஊழியர்கள் என்ன சொல்லியிருக்கு, சேவையாளர்கள், சேவையாளர்களா, பெண் சேவையாளர்கள், பெண்கள். அடுத்தது இது வந்து விவாகமானவர்கள், விவாகம் விவாகம் ஆனவர்கள். சரி போட்டுக்கொள்றேன், நான் எழுதுகிற கொஞ்சம் சுவத்துக்காண்டி சரி போடுவேன், நீங்கள் வடிவா எழுதணும் விவாகமானவர்கள். இப்போ நாங்கள் முதலாவது இந்த கேள்விக்குள்ள வரக்கு முன்னுக்கு பிரதேசங்களை நான் காணணும், பிறகுதான் தரவுகளை ஏற்றணும். இதுல இருக்கிறது எல்லாருமே பெண்கள், பெண்கள் என்ற வட்டத்துல. அப்ப பெண்கள் என்ற வட்டத்துக்கு வெளியில இருக்கிறார்கள் ஆண்கள். இந்த விவாகமானவர் என்ற வட்டத்தில் இருக்கிறார்கள், விவா உள்ளுக்குள்ள இருக்கிறார்கள் மட்டும்தான் விவாகமானவர். விவாகம் அந்த வட்டத்துக்கு வெளியில இருக்கிறார்கள் விவாகம் ஆகாத ஆக்கள். ஸோ நாலு பிரதேசமும் நாலு வகையான ஆக்கள். இதில் இருக்கிறார்கள் விவாகம் ஆகாத பெண்கள், விவாகமான பெண்கள், விவாகமான ஆண்கள், இதில் இருக்கிற விவாகம் ஆகாத ஆண்கள். இப்போ தரவையத்துவம் அதுக்கு விட வெண்வெறி படத்தில் ஏற்கனவே கொஞ்சம் தரவு இருக்கு, அது அங்கே சொல்லாமலும் இருந்திருக்கலாம். அதை நாங்கள் கட்டாயம் உள்ளே எடுத்து ஆகணும். இந்த பத்தெல்லாம் இதில் சொல்லியிருக்கு, என்றாலும் அதையும் நாங்கள் முதல்ல உள்ளெடுத்து ஆகணும். இதை விட என்ன ஒன்றுடா, இதுக்கு ஏ தொடை என்றும் விவாகமானவர்களுக்கு பி தொடை என்றும் பேர் கொடுத்துருக்கு. இந்த வெண்வெறி படத்தில் அவரே சில தகவல் தந்திருக்கார். இந்த வட்டத்தில் மொத்தம் முப்பத்தெட்டு பேர், இந்த வட்டத்தில் மொத்தம் முப்பத்தேழு பேர், முப்பத்தேழு தானே? ஓ, இந்த வட்டத்தில் மொத்தம் முப்பத்தேழு பேர், வெளியில பத்து. அந்த தகவல் வசனத்திலேயும் சொன்ன அதே தகவலை தான் நீங்க சொல்லியிருக்கு. குறித்த ஒரு விற்பனை நிலையம் ஒன்றில் ஆண் சேவையாளர்கள் முப்பத்த ஐம்பத்தைந்து பேர்களில் ஆண் பெண் சேவையாளர்கள் ஐம்பத்தைந்து பேர். அது நாங்கள் குறிக்க மறந்துருக்கோம். அவர் படத்தில் குறிச்சிருக்கார். மொத்த வந்து ஐம்பத்தைந்து பேர் அன்றதில் அதுவும் குறிச்சிருக்கு. ஐம்பத்தைந்து பேர்கள் தகவல்கள் உள்ளடங்கிய பூரணமற்ற வெண்ணுரு ஒன்று கீழே தரப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தைந்து பேர் பெண்களாவர். அதுவும் மார்க் பண்ணிட்டோம். பெண் என்ற வட்டத்தில் முப்பத்தெட்டு பேர், நான் மாறி வாசிச்சுட்டு இங்கே சரியாக சொல்லிட்டேன். முப்பத்தெட்டு பேர் பெண்களா பெண் சேவையாளர்களும் முப்பத்தி ஏழு பேர் விவாகமாகாதவர்கள், விவாகமாக விவாகமானவர்கள் விவாகமானவர்கள் என்ற வட்டத்தில் முப்பத்தி ஏழு பேர் விவாகமானவர்களும் பத்து பேர் விவாகமாகாத ஆண்களும் ஆவர். அது சரியா வெளியில தான் விவாகமாகாத ஆண்கள் பத்து பேர் வெண்வெறி படத்திலையும் குறித்து அவ்வளோ தரவையும் தந்தே விட்டாச்சு. உண்மையாக தராம விட்டுருக்கணும், தான் கணக்கு செய்யறதுக்கு நல்லா இருந்திருக்கும். குறிச்சும் விட்டாச்சு. Right, okay. இப்போ இதுக்கு அங்கால வருவோம். பீனால் காட்டப்பட்ட தொடையை பேரிடுக. இந்த தொடை நாங்கள் என்ன யாருக்கு எடுத்து நாங்கள் ரோமெல்லக்கம் உண்டு. பி சங்கிலி அடைப்புக்குள்ள சொல்லணும், தொடை சங்கிலி அடைப்புக்குள்ள சொல்லணும். பி என்ன? விவாகம் ஆன சேவையாளர்கள். ஏன் சேவையாளர்களுக்குள்ள கதைக்கிறோம்? விவாகம் ஆனோர் பி என்றது. ரைட், ரோமெல்லக்கன் ரெண்டுக்கு போவோம். அதுல கேட்கப்படுற கேள்வி, மேலே தகவல்கள் உள்ளடங்கிய வெண்ணுருவை பூரணப்படுத்துக. பூரணப்படுத்துறேன்னா ஒவ்வொரு பிரதேசத்துக்கு உரிய ஆட்கள் இந்த எண்ணிக்கையை காணும். இதில் ஒரு பெரிய சிக்கல். எனக்கு பொதுவாகவே பத்தாம் ஆண்டு கேள்வியில் இருக்கிற கடைசி கஷ்டமான கேள்வி என்றது இந்த மூன்றும் தெரியாமல் வெளியில தெரிகிற அந்த கேள்வி தான் கடைசி கஷ்டமான கேள்வி. இதுக்கு மூன்று நாலு மூன்று வழி இருக்கு பிள்ளைகள். ஒன்று, இதுல ஒரு அட்சரத்தை வைக்கிறது. இது எக்ஸ் அண்ட் எண்ணிக்கை என்று வச்சா இது முப்பத்தெட்டு சய எக்ஸ் என்ன மொத்தம் முப்பத்தெட்டு பேர், இதுல பத்து பேர் போனால் இங்கே இருபத்தெட்டு அந்த மாதிரி. அதே மாதிரி இது முப்பத்தேழு சய எக்ஸ், இதில் இதை மூன்று பேரையும் பயன்படுத்தி, சாரி நாலு பேரையும் பயன்படுத்தி நான் மொத்தம் டோட்டல் ஐம்பத்தஞ்சு பேரோடும் ஒரு சமன்பாடு உருவாக்கி தீர்த்தா எக்ஸை காணலாம். அதுக்கு பிறகு தேவையான ஆக்களை நிரப்பலாம். ரெண்டாவது சூத்திரத்தில் பயன்படுத்துறது நம்பர் ஆஃப் ஏ, ஏயில் உள்ள மொத்த மூலகங்கள் இந்த எண்ணிக்கை நம்பர் ஆஃப் ஏ எங்களுக்கு தெரியும் முப்பத்தெட்டு. அதே மாதிரி நம்பர் ஆஃப் பி தெரியும், நம்பர் ஆஃப் பி வந்து முப்பத்தேழு. அதெல்லாம் தந்திருக்குது. எங்களுக்கு தேவை என்னென்னா இந்த ஏ பி ஒன்றிப்பு தொடை, இந்த வெளியில இருக்க பத்தை தவிர மிச்சம் நாற்பத்தஞ்சு பேரும் இதுக்குள்ளான் இருக்கணும். அதனாடி நம்பர் ஆஃப் ஏ ஒன்றிப்பு பி சமன் நாற்பத்தஞ்சு. இந்த நாலாவது ஆளான இடைவெட்டை காணலாம், நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பியை காணலாம் சூத்திரத்தில் பயன்படுத்தி. அவற்றை நோக்கமும் சூத்திரத்தை பயன்படுத்தி காண்றதா இருந்திருக்கலாம். ஏனென்றால் சூத்திரம் மேலே கேட்டதால் சூத்திரத்தை பயன்படுத்தி இந்த பிரதேசத்தை கண்டா இதை கண்டமெண்டா பரபரப்பரண்டா எல்லாத்தையும் காணலாம். ஆனால் நாங்கள் அது ஒன்றுமே பயன்படுத்துறதில்ல, ரொம்ப இலகுவாக வேறு ஒரு ஐடியாவில் செஞ்சிருவோம். பெரிய அளவில் நாங்கள் கஷ்டப்படுறதே இல்லை. பத்தாம் ஆண்டுக்கு மட்டும்தான், பதினோராம் ஆண்டுலேயும் இந்த ஐடியா உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் பத்தாம் ஆண்டில் இது ரொம்ப இலகுவாக இருக்கும். இதில் ஏதோ ஒரு வட்டத்தை எடுத்துக்கொள்ள, இப்போ இந்த வட்டம் நாங்கள் விவாகமான சாரி பெண் தொழிலாளர்களை நோக்கிறோம் வைப்போம், இந்த அளவும் பெண்கள். ஸோ முப்பத்தெட்டு பேர் பெண்ணுண்டா ஐம்பத்தஞ்சு பேரில் முப்பத்தெட்டு போக மீதம் இருக்கிறார்கள் எவ்வளோ பேர், ஆண்கள் எத்தனை பேர், அதான் கேள்வி. அம் இதில் கழிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. ஐம்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தெட்டை கழிக்கணும், கழிச்சா அஞ்சுலேருந்து ஏழு கடன் எடுத்ததால் இங்கே பதினேழு பேர் ஆண்கள். நான் சொல்கிறது சரி ஒன்று பாருங்கூடா. இந்த மீதம் இருக்கிற ரெண்டு பிரதேசத்திலேயும் ஐம்பத் முப்பத்தெட்டு பேர் ஐம்பத்தஞ்சு பேரில் முப்பத்தெட்டு பேர் இங்கே இருக்கிறதாலேடா இந்த ரெண்டு பிரதேசத்திலையும் சேர்ந்து பதினேழு பேர் வெளியில இருக்கிறாங்க. நான் சொல்றது சரியோடா? ஹலோ, நேரம் போய் கொண்டிருக்கு, மறந்து போனீங்க. ஸோ பதினேழு பேர் இதில் இருக்கிறாங்க. அந்த பதினேழு பேரில் பத்து பேர் வெளியில இருக்கிறாங்க. இந்த இருக்கிறாங்க, இதில் இருக்கிறவன் பத்து பேர். ஸோ அந்த பத்து போக மிச்சம் இங்கே இருக்கிறது எத்தனை பேர்? ஏழு. இந்த ஏழை கண்டுபிடிச்சிட்டோமா இனி கட கட கடாண்டு எல்லாம் பேர். இது ஏழுண்டா மொத்தம் முப்பத்தேழு பேர். ஸோ இதில் எத்தனை பேர் இருக்கணும்? முப்பது. இதில் முப்பதுண்டா மொத்தம் முப்பத்தெட்டு பெண்கள். ஸோ வெளியில் எத்தனை பெண்கள் இருக்கணும்? எட்டு. ஸோ இப்போ நாங்கள் எல்லா பிரதேசம் இதே ஐடியா வந்து நீங்கள் விவாகம் ஆனவர்களுக்கு பிடிச்சு கொண்டு பெண்கள் எட்டுன்றதை கண்டுபிடிச்சு திரும்ப இந்த மாதிரி இந்த ஆள பக்கம் நிரப்பி கொண்டு வந்திருக்கலாம். பிரதேசத்தை நிர என்ன பூரணப்படுத்துறது தான். அது எந்த முறையில் பூரணப்படுத்தணும்ன்றது தேவையில்லை, ஈஸியாகவே பூரணப்படுத்திட்டு போகலாம். வட்டத்தை கண்டுபிடிச்சி ரொம்ப ஈஸி. இதெல்லாம் நம்ம ஒரு ஐடியா தான், இது கொஞ்சம் நல்ல ஐடியா. அதில் பிழையோ சார்? ஒரு பிழையும் இல்லை, ஒரு பிழையும் இல்லை, தாராளமாக சரியானதா. ஸோ மேலே உள்ள தகவல்களை வெண்வரி படத்தினை பூரணப்படுத்துக, பூரணப்படுத்தியாச்சு. ஸோ ரெண்டாவது கேள்வி வெண்வரி படத்தை பூரணப்படுத்துறது. அப்போ மூன்றாவது கேள்வி தான் நாம் இப்போ பார்க்க போனோம். பூரணப்படுத்தப்பட்டது என்று எழுதி விடுங்க, இல்லை தேவையில்லை. மூன்றாவது கேள்விக்கு வருவோம். மூன்றாவது கேள்வி வெண்ணுருவிலிருந்து சில கேள்விகள். மேலே விற்பனை நிலையத்தில் விவாகமான ஆண் சேவையாளர்களின் எண்ணிக்கையை காண்க. விவாகமான ஆண் சேவையாளர்கள் எத்தனை பேர்? ஏழு பேர் விவாகமான ஆண் சேவையாளர்கள். அடுத்தது பி கேள்வி, விவாகமாகாத ஆண் சேவையாளர்களுக்கான பிரதேசத்தை நிலற்றுக, அதனை தொடை குறியீட்டின் மூலமும் எழுதுக. ஸோ விவாகமாகாத ஆண் சேவையாளர்கள் ஏற்கனவே நாங்கள் அதை கண்டுபிடிச்சு அந்த தகவல் அங்கே ஏற்றப்பட்டும் இருந்தது. ஒரு நிலற்றுகண்டைக்கு சரிவு கோடு மட்டும்தான். இப்போ நாங்கள் என்ன கலராக கொண்டு போய் அங்கே கலர் அடித்து கொண்டா இருக்க போகிறோம்? இல்லை, சரிவு கோடு மட்டும்தான். ஸோ சரிவு கோடை பயன்படுத்தி அதை நிரப்புங்கோ. அது மட்டும் இல்லை, அதை தொடை குறியீட்டில் எழுதட்டுமாம். இது எப்படிப்பட்ட பிரதேசம்? இங்கே ரெண்டு தொடையும் இல்லாத பிரதேசம். ரெண்டு தொடையும் இல்லை, நிலற்றது மட்டும் இல்லை, இந்த தொடை ஏயும் இல்லை பியும் இல்லாத இடம். ஏ இடைவெட்டும் ஏ டேஸும் இருக்கும், ஏ டேஸுக்குரிய பிரதேசம். அதே நேரம் அது பி டேஸுக்கும் உரிய பிரதேசம். ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ். இதை இன்னும் ஒரு விதமாகவும் கொடுக்கலாம். ஏ ஒன்றிப்பு பி உள்ளுக்குள்ளே இருக்க அந்த அளவு பிரதேசம் அவ்வளவு இந்த முழுவதின் டேஸ். ஸோ இந்த ரெண்டு விடையில ரெண்டுமே சரி. நீங்கள் எந்த விட கொடுத்தாலும் சரி, ஏ டேஸ் இடைவெட்டு பி என்று போட்டிருந்தாலும் சரி, ஏ ஒன்றிப்பு பி முழுவதின் டேஸ் என்று போட்டிருந்தாலும் சரி. ரைட். கடைசி கேள்வி, நேரம் தாண்டிட்டுன்றது தெரியும். கடைசி கேள்விடாவா, விவாகமாகாத மொத்த சேவையாளர்களின் பின்னமாக தருக. விவாகமாகாத மொத்த சேவையாளர்கள் எங்கே இருக்கிறியா? ஏற்கனவே நாங்கள் ஒரு நம்பருக்கு கண் இல்லை, நாங்கள் காணையில் என்ன, இதுல ஒரு எட்டு பேர், இங்கே ஒரு பத்து பேர், மொத்தம் எத்தனை பேருடா விவாகமாகாதாக்கள்? பதினெட்டு பேர். இதை பின்னமா தருவோமா? விவாகமாகாத மொத்த சேவையாளர்களை பின்னமா, மொத்தம் எத்தனை பேர்ல பதினெட்டு பேர்? ஐம்பத்தஞ்சுல பதினெட்டு. இதை வெட்டேலு கொண்டு பார்த்தா இதை வந்து வெட்டக்கூடிய ஒரு நம்பர் ரெண்டு அஞ்சு, அஞ்சால மேலே வெட்டேலாது. ஸோ இவ்வளவு தான், ஐம்பத்தஞ்சில் பதினெட்டு. சில நேரம் எளிய வடிவம் கட்டாயம் பின்னம் எளிய வடிவில் கொடுக்கணும். ஆனால் இங்கே எளிய வடிவம் அவ்வளவுதான், அதனாலே அவ்வளவுதான் விட. சரி, புள்ளித்திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். இதில் முதலாவது அந்த தொடர்பு எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. இந்த இந்த தொடர்பை சில இடங்கள்ல மாற்றி பயன்படுத்துறது நம்பரோ, அது கணக்குக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இவியலுக்குள்ளே இருக்கிற தொடர்பு இப்படி ஒரு இடைவெட்ட காணணுமெண்டா இந்த ரெண்டையும் கூட்டி போட்டு ஒன்றிப்ப கழிச்சா வரும். அது சூத்திரத்தை மாத்தி இருக்கு. ஆனா இது சரியான தொடர்பு ஒன்று கேட்டா இப்படி ஒரு தொடர்பு நாங்க எங்களோட நோக்கம் இல்லை, இது நாங்க காணவே இல்லை. சரி, இதுக்குன்னு சரி போடுறேன்னா போட்டுக்கொள்ளுங்க. பட் மேலே இருக்கிற மாதிரி தான் எழுதணுமா? அடுத்தடுத்த முறையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் சூத்திரம். இதை நாங்கள் மாற்றி வச்சிருக்கிறோம், தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சிருக்க முடியும். இதை சூத்திரம் என்று எடுத்துடக்கூடாது. இந்த கீழே இருக்கிற சூத்திரம் இல்லை, மேலே இருக்கிறது தான் சூத்திரம். ரைட். அடுத்தது பி தொடைய இனங்கான்றதுக்கு ஒரு மார்க்ஸ் இல்லை ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. பி தொடையை இனங்கான்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. வெண்வரி படத்தை பூரணப்படுத்துறதுக்கு மொத்தமாக மூன்று மார்க்ஸ் கொடுங்க. அது எந்த வழியில் வந்திருந்தாலும் சரி வெண்வரி படத்தை பூரணப்படுத்துறதுக்கு மூன்று மார்க்ஸ் கொடுத்து கொள்ளுவோம். அதுக்கு பிறகு இந்த இது இதை நேரடியாக காணக்கூடியது ஒரு மார்க்ஸ், வெண்வரி படத்தில் நிலற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த பிரதேசத்தின் குறி தொடை குறியீட்டில் சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இந்த பின்னமாக சொல்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், தொடை இனங்கான்றதுக்கு ஒரு மார்க்ஸுக்கு போட்டு மொத்தமாக பத்துக்கு எத்தனைன்றதை போட்டு விடுவோம். அதில்.